தாய்லாந்து தலைநகரில் மாரியம்மன் கோவிலா? உலகை ஆளும் தேவி ஸ்ரீ மகா மாரியம்மனால் தாய்லாந்து தலைநகர் பாங்காங்கே திருவிழா கொண்டாட்டத்தில் திளைத்து போயிருக்கிறது. தொண்ணூறு சதவீதம் பௌத்த மதத்தை பின்பற்றும் thai மக்கள் அதிகமாக வாழக்கூடிய தாய்லாந்து தேசத்தில் மகா மாரியம்மன் கோவில் திருவிழாவா என ஆச்சரியப்படும் அளவிற்கு அந்த நாட்டின் அரசாங்கம் உள்ளூர் விடுமுறை வழங்கி பெருமையும் சேர்த்திருக்கிறது.
สวัสดีครับท่านผู้ ชมทุก ท่าน ผม นายสุร พงศ์สิริธร กุล ประธานคณะ กรรมการ วัดพระศรี มหา อุมา เทวี หรือวัดพระศรีมหามาเรียมันเทมเพิลนะครับ ซึ่งตั้ง อยู่ที่ ถนน สีลม
வணக்கம் அனைவருக்கும். நான் திரு சுரபொங் சிரிதர்க்குல், what பிரஸ்ரீ மகா உமாதேவி வெல்ஃபேர் கமிட்டி தலைவர். இது பாங்காக் நகரில் உள்ள சிலோம் சாலையில் அமைந்துள்ளது.
பண்டை காலம் தொட்டே தமிழகத்தில் இருந்து உலகம் முழுக்க வணிக சமூகத்தவர்கள் தொழில் காரணமாக சென்று வந்தவர்கள் பல்வேறு நாடுகளில் குடியேறி வாழத் தொடங்கினர். அதே போன்றுதான் தாய்லாந்து தேசத்திலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்தவர்கள் குடியேற்றம் செய்யத் தொடங்கினர்.
วันนี้ผมจะมาขอเล่าประวัติโดยสังเขปของวัดพระศรีมหาอุมาเทวี ซึ่งเป็นวัดโบราณเก่าแก่ที่มีอายุ การ ก่อสร้าง มามากกว่าหนึ่ง ร้อยห้า สิบปี แล้ว ซึ่งได้ก่อ ตั้งโดย คณะ ชาวอินเดีย จากกลุ่มจากประเทศอินเดียตอนทางตอนใต้รัฐทมิฬนาดูนะครับ ซึ่งพวกท่านเหล่านี้ได้มาในยุคสมัยที่พระบาทสมเด็จพระ จุลจอมเกล้า เจ้า อยู่หัว หรือรัชกาลที่ห้า ของ กรุง รัตนโกสินทร์
நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலான பழமையைக் கொண்ட இந்த கோவில் தென்னிந்தியாவின் தமிழ்நாட்டில் இருந்து வந்த இந்தியர்களால் நிறுவப்பட்டது. சுலாலோங்கோர் ராஜாவின் காலத்தில் வர்த்தகர்கள், தொழிலாளர்கள் என பலருடன் வந்து குடியமர்ந்தனர். அந்த காலத்தில் ரயில்வே கட்டுமானங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன.
ได้มา พักอาศัย อยู่ใน ใต้ พระบรม โพธิสมภาร ขององค์ พระบาทสมเด็จพระเจ้าอยู่หัว รัชกาลที่ ห้า
இங்கிலாந்து மூலமாக இந்தியர்கள் தாய்லாந்துக்கு அழைக்கப்பட்டனர். அந்நேரத்தில் தாய்லாந்து இங்கிலாந்து இடையே பவுரிங் ஒப்பந்தம் இருந்தது. அதனால் இங்கிலாந்து குடிமக்களுக்கு அவர்களது சட்டங்கள் பயன்படுத்தப்பட்டன.
ในขณะนั้น เข้า มากัน เป็นจำนวนเยอะ มาก โดยที่มีทั้งกลุ่มพวกที่เป็นพ่อค้า พวกที่เป็นช่างนะครับ เพราะตอนนั้นเป็นช่วงที่ประเทศไทยกำลังขยายการ ก่อสร้างโดย เฉพาะการ ก่อสร้างทาง รถไฟ ซึ่ง พระบาทสมเด็จ พระเจ้าอยู่หัวรัชกาลที่ ห้าได้เ อา ระบบ แบบแผนจากประเทศ อังกฤษ นำมา ใช้ ซึ่งในขณะนั้น ประเทศอังกฤษ ก็ได้ เมืองขึ้น คืออินเดียนะครับ ก็เอา ประชากร จาก ประเทศอินเดีย มา
இந்த கோவில் ஆரம்பத்தில் எட்டு உறுப்பினர்களால் நிறுவப்பட்டது. அதற்கான ஆவணங்கள் ஆங்கில தூதரகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அந்த ஆவணங்களை இன்று வரை பாதுகாத்து வருகிறோம். இக்கோவில் தமிழர்களுக்கான ஆன்மீக மையமாக அமைக்கப்பட்டது. இதுவே தாய்லாந்தில் நிறுவப்பட்ட முதல் இந்து கோவிலாகும்.
நான் தற்போது நான்காம் தலைமுறையாக இந்த கோவிலின் பராமரிப்பில் இருக்கிறேன்.
เพื่อมา ทำการ ก่อสร้าง ในขณะ นั้น ประเทศไทยก็ อยู่ภาย ใต้ สนธิสัญญา
என் வயது தற்பொழுது எழுபது. எனது நோக்கம் இந்த கோவிலின் பாரம்பரியத்தையும் மதச் சடங்குகளையும் பாதுகாக்கும் முயற்சியாக இருக்கிறது.
กับ เซอร์จอห์นบา ริงซึ่งเรา เรียกว่า สัญญา สนธิสัญญากับอังกฤษนะครับ ซึ่งในขณะนั้นผู้ที่อยู่ใต้
தாய்லாந்து நாட்டில் தங்களின் இஷ்ட தெய்வத்திற்கு கோவில் அமைக்க வேண்டும் என கருதி நூற்றுக்கணக்கான தொழிலாளர்களின் உதவியோடு கட்டப்பட்டதுதான் இந்த மகா மாரியம்மன் கோவில். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுகளில் ஒரு சிறிய கீற்று கொட்டகையில் கட்டப்பட்ட மாரியம்மன் கோவில் கோபுர கோவிலாக இன்று உயர்ந்து எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் தாயாக அருள் புரிகிறார் மகாமாரியம்மன்.
เทวาลัยแห่งนี้เป็นศูนย์กลางของชาวตมิลที่อยู่ในกรุงเทพ ในยุคนั้นเราถือว่าวัดตมิลแห่งนี้หรือวัดพระศรีมหามาเรียมันแห่งนี้เป็นศาสนสถานของชาวฮินดูแห่งแรกในประเทศไทยก็ว่าได้ที่ได้ก่อตั้งขึ้นมาโดยชาวอินเดีย
பாங்காங் நகரின் மையப்பகுதியில் பான் ரோடு சிலம் சோய் சந்திப்பில் தாயின் கருணையுடன் காக்கும் ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் கம்பீரமாய் அமைந்திருக்கிறது. கோவில் வாசலில் thai மொழி மற்றும் ஆங்கிலம் தவிர தமிழிலும் அருள்மிகு மகா மாரியம்மன் கோவில் என்று கிரானைட் கற்களில் தங்க எழுத்துக்கள் மின்னுகின்றன. இந்து கடவுள்களுக்கும் thai சமூகத்தில் முக்கிய அந்தஸ்து இருப்பதால் thai மக்களை அதிகம் வழிபடும் கோவிலாக மாறியிருக்கிறது இந்த மகாமாரியம்மன் கோவில். உமாதேவி என்றும் மாரியம்மனை அழைக்கின்றனர் இங்குள்ள thai மக்கள். இன்று சிலோம் சாலை கார்களும் டுக்டுக்களும் நிறைந்த போக்குவரத்து நெரிசல் மிக்க இடமாக இருந்தாலும் முற்காலத்தில் இப்பகுதியில் கரும்பு தோட்டங்களே அதிகம் இருந்தன.
தமிழர்களின் எண்ணிக்கை படிப்படியாக அதிகரித்ததில் கோவிலும் கம்பீரமாக எழுந்தது.
คงอยู่ซึ่งประเพณีที่ได้สืบทอดปฏิบัติกันมาหนึ่งในพิธีสำคัญที่สุด ของวัดเราก็ คือ พิธี นวราตรี หรือ พิธี
இந்த கோவிலின் முக்கியமான திருவிழா நவராத்திரி. இந்த விழா ஆண்டு ஒன்றுக்கொரு முறை பத்து நாட்கள் நடக்கிறது.
งานประจำปี ของวัดเราซึ่งจะ มี ปีละ ครั้ง เริ่ม ด้วยสิบ วัน สิบวันก็คือเริ่ม ต้นด้วย การ บูชา องค์พระพิฆเนศว รใน วันแรก ซึ่งตาม ทาง ศาสนา ฮินดูของ เราได้ มี ความเชื่อ ว่าการจะ บูชา เทพองค์ใดๆ ก็แล้วแต่จะ ต้องเริ่ม ต้นด้วย การบูชาองค์พระ พิฆเนศวร ก่อน ถึงจะ บูชา องค์เทพ องค์อื่นๆ ต่อไป และหลังจากนั้นก็บูชาองค์มหาเทวีทั้งหมดเก้าวันด้วยกันในภาคบูชาต่างๆเช่นปางมหาธุรคา มหาลักษมีและมหาสรสวตี
முதல் நாளில் விநாயகர் பூஜை நடக்கும். Hindu மத மரபின்படி எந்த ஒரு தெய்வத்தை வணங்குவதற்கு முன் விநாயகரை முதலில் வழிபட வேண்டும். அடுத்த ஒன்பது நாட்கள் மகாதேவியை வெவ்வேறு வடிவங்களில் வழிபடுவார்கள். பத்தாம் நாள் விஜயதசமி தினம் மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. அன்றைய தினம் சிலோம், நராதிவாட், சாத்தான், சுரசக் ஆகிய நான்கு முக்கிய சாலைகள் மூடப்பட்டு கோவில் ஊர்வலம் நடைபெறும்.
சிங்கப்பூர் மகாமாரியம்மன் கோவில் கோபுரத்தை கட்டிய தஞ்சையைச் சார்ந்த சிற்பி சிதம்பரநாதனே இந்த கோவிலையும் கட்டியுள்ளார். இன்று பாங்காக் நகரின் முக்கிய லேண்ட்மார்க்காக இருக்கிறார் மாரியம்மன் என்பதுதான் உண்மை. கோவிலின் பிரகாரத்தில் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய மூன்று சக்திகளின் வடிவமாக மகாமாரியம்மன் இங்கே வழிபடப்படுகிறார். தென்னிந்திய கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் வகையிலான கோபுரங்கள் உயர்ந்து நிற்கிறது. அம்மன் சன்னதி தவிர காசி விஸ்வநாதருக்கு தனி சன்னதியும் உண்டு. கணபதி, கந்தகுமாரன், கிருஷ்ணர், விஷ்ணு, காளி, பேச்சியம்மன், காத்தவராயன் போன்ற தெய்வங்களை வணங்கிவிட்டு கடந்து வந்தால் புத்தரையும் வழிபடும் வகையில் திருக்கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரி திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் அம்மன் விசேஷ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிப்பார்.
ซึ่งสร้างโดย บรรพ ชน ที่มา จากธัญบูรณ์ นะครับ กลุ่มคน ที่มาจาก เมืองธัญบูรณ์ ทางตอน ใต้ ของอินเดีย หรือใน รัฐ ทมิฬนาฑู เอง นะครับ พวกทุกท่านเหล่านี้ มา ก็ได้ มาก่อ ร่างสร้างตัว แล้วก็มา สร้างครอบครัว อยู่ ที่นี่ ซึ่งก็ได้ มีลูกหลาน สืบทอดกัน มา เป็นรุ่นที่สอง รุ่นที่สาม แล้วก็มาผมเป็นรุ่นที่สี่ นะครับ
இந்த கோவில் ஒரு காலத்தில் தென்னிந்தியாவின் தஞ்சாவூர் பகுதியை சேர்ந்தவர்களால் கட்டப்பட்டது. அவர்கள் இங்கே வந்து குடும்பங்கள் கட்டி வளர்ந்தனர். இப்போது நான்காம் தலைமுறை உறவினர் கோவிலை பராமரிக்கிறோம். இந்த கோவிலை தென்னிந்திய இந்து மத பண்பாட்டு அடையாளமாக பாதுகாக்க வேண்டும் என்பதே. அனைத்து பூஜைகள் மற்றும் சடங்குகளும் சரியான ஆகம முறைகளை பின்பற்றி செய்யப்படுகின்றன.
கடைசி நாளான விஜயதசமி அன்று அம்மன் வீதி உலா தேரோட்டத்தின் போது தாய் மக்களின் கூட்டம் அலை மோதும். லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்வதால் தாய்லாந்து அரசு போக்குவரத்தை நிறுத்தி மக்கள் பாதுகாப்பாக வழிபட ஏற்பாடுகளை செய்து தருகிறது. ஊர்வலத்தில் தாய் ஆண்கள் வேட்டி அணிந்தும் பெண்கள் மாரியம்மனுக்கே உரித்தான மஞ்சள் உடை உடுத்தியும் பயபக்தியுடன் அம்மனை திருவீதி உலா ஊர்வலம் அழைத்துச் செல்வதை பார்க்க கோடி கண்கள் வேண்டும்.
ได้มีการทำพิธีทุกอย่างถูกต้องตามหลักการของอากมาศาสตร์ทั้งหมด โดยการที่เรานำคณะพราหมณ์นะครับจากประเทศอินเดีย มา โดยมี พราหมณ์จาก ทั้ง มาดู ไรมีนัก ชีนะ ครับที่สำคัญและ ก็อีกหลายหลายวัดที่สำคัญในประเทศอินเดียเอามาร่วมงานกับเราด้วย งานงานของเราถึงออกมาดีมากนะครับ
இந்தியாவில் உள்ள மதுரை மற்றும் பிற புனித நகரங்களில் இருந்து பண்டிதர்கள் வரவழைக்கப்படுகின்றனர்.
மேளதாளம் முழங்க, ஆட்டம் பாட்டம் என ஓம் காளி எனும் பக்தி கோஷம் முழங்க சூறை தேங்காய் உடைத்தும் அம்மனுக்கு வேண்டுதல் நிறைவேற்றுகின்றனர். மந்திரங்கள் அனைத்தும் தமிழில்தான். தமிழ் குருக்கள்தான் தமிழ் படிக்கத் தெரியாத தாய் மக்களும் சுலபமாக மந்திரங்களை ஓத அவற்றை மொழிபெயர்த்து தருகிறார்கள். தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் இன்றளவும் தமிழகத்தில் நடைபெறும் ஆகம விதிகளை பின்பற்றி பல்வேறு விழாக்கள் நடைபெறும் திருக்கோவில்களில் முதன்மையானதாக தாய்லாந்து மகாமாரியம்மன் திருக்கோவில் விளங்குகிறது என்றால் அது மிகையல்ல.
เจริญ ยิ่งขึ้น ขอให้ บารมีของ องค์พระ แม่ศรี มหามาเรีย มันและองค์เทวะ ที่ ศักดิ์สิทธิ์ ได้โปรดดล บันดาลให้ ทุกท่าน จงมีแต่ ความสุขความ เจริญยิ่ง ยิ่งขึ้นไป นะครับ ขอบพระคุณ มากครับ
இந்த வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியும் நலமும் பெற வாழ்த்துகிறேன். புனித தேவி மாரியம்மன் மற்றும் பிற தெய்வங்களின் அருள் உங்கள் அனைவருக்கும் எப்போதும் நிலவட்டும். நன்றி, வணக்கம்.